Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் கதையில் இரண்டாவது பாகத்தை தெரிந்து கொள்ளலாம். குழந்தை சங்கரன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நன்றாக வளர்ந்து வந்தான். சங்கரனுக்கு 3 வயதாக இருக்கும்போது அக்ஷராபியாசம் செய்வித்தார்கள். அதாவது படிக்க எழுத கற்றுக் கொடுத்தார்கள். இளம்பயிர் முளையிலேயே தெரியும் என்பதைப் போல் குழந்தை எதையும் ஒரு தடவை சொன்னால் கல்லில் செதுக்கிய எழுத்து போல உடனே கிரகித்து கொண்டான், உள்வாங்கிக் கொண்டான். காலன் பொல்லாதவன். குழந்தை சங்கரன் 4 வயதாய் இருக்கும்போது தந்தை சிவகுரு இறைவனடி சேர்ந்தார். காலம் உருண்டோடியது. குழந்தை சங்கரன் 5 வயதாய் இருக்கும்போது அவனுக்கு முறைப்படி உபநயனம் பூணல் செய்விக்கப்பட்டது. பிரம்மச்சாரி சங்கரனை முறைப்படி படிப்பதற்காக குருகுலவாசம் செய்ய ஆசிரியர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டான். அங்கே கற்பூர புத்தியுடைய அவன் சகல வேத சாஸ்திரங்களையும் கசடர கற்றுக்கொண்டான். குருகுலவாச முறைப்படி தினமும் ஒவ்வொரு வீட்டிலும் பவதி பிக்ஷாம் தேகி என்று பிக்ஷை எடுத்து இறந்து வாழ்ந்து வந்தான். ஒரு துவாதசி தினத்தன்று சங்கரன் ஒரு பரம ஏழையின் வீட்டு வாசலில் நின்று பிக்ஷை கேட்க அவ்வீட்டு ஏழை பெண்மணி இறந்தவர்க்கு இல்லை என்று சொல்லாமல் தான் துவாதசி பாரணைக்கு தான் உண்ண வைத்திருந்த தன் வீட்டில் உண்ணும் உணவாக வைத்திருந்த ஒரே ஒரு உணவு பண்டமான நெல்லிக்கனியை பாலமுருகனைப் போல் காட்சி தரும் பிரம்மச்சாரியான சங்கரனுக்கு பிக்ஷையாக இட அதை பெற்றுக்கொண்ட சங்கரனோ தன் ஞான திருஷ்டியால் அந்த ஏழை பெண்மணி வீட்டின் நிலைமையை உணர்ந்து ஸ்ரீ மகாலட்சுமியை வேண்டி மனமுருக அங்கம் ஹரே என தொடங்கும் ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தை துதிக்க லோக மாதாவும் மனம் மகிழ்ந்து அந்த ஏழையின் வீட்டின் கூரையில் தங்க நெல்லிக்கனிகளை மழை போல பொழிய அந்த ஏழையின் தரித்திரம் நீங்கியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதுபோல ஸ்ரீ ஆதிசங்கரரின் வாழ்க்கை வரலாற்றை தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.